வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Sonalika 745 tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க, 50 HP வரும். 1022 மணி நேரம் ஓடி இருக்கு. குறைந்த மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டி, power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே அரை டயர் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர் ஓடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. TN 15 registration, insurance டேக்ஸ்லாம் பெண்டிங்கில் இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டி கூடவே 2023 மாடல் சக்திமான் ரொட்டாவேட்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குது. 36 பிளேடு ரொட்டாவேட்டருங்க. ரெண்டாவது செட்டு பிளேடு ஓடிக்கிட்டு இருக்குது. பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃப் கண்டிஷனில் இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 9 கலப்பை இருக்குதுங்க. ஸ்ப்ரிங் டைப் கலப்பை, ஆம்லாம் கொஞ்சம் பெண்டாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மூங்கில் துறைப்பட்டு அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,40,000 ரூபாய் ஃபைனல் ப்ரைஸாக சொல்லியிருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். வண்டி போய் பார்க்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். ஃபைனல் ரேட்டே சொல்லிட்டாங்க. விலை விசாரிக்க கால் பண்ண வேணாம். உங்கள் நண்பர்கள் யாராவது Sonalika 745 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.